அமிழ்தினும் இனிய தமிழ் வணக்கம் அன்பு உறவுகளே. நான் அளவை கலைக்கரன். சங்குகள் பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். சங்கு எவ்வாறு தமிழருடைய வாழ்வியலில் இணைந்துள்ளது என்பதை பற்றியும், அந்த சங்கின் வகைகள் மற்றும் சங்கை எவ்வாறு நாங்கள் எங்களது வாழ்வியலிலே பயன்படுத்துகிறோம் என்பதை பற்றியும் நாங்கள் இந்த காணொளியிலே பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம்.
சங்கம் என்ற ஒரு சொல் எங்கிருந்து வந்தது? சங்கிலிருந்து வந்தது. போரிலே வென்றுவிட்டோம் என்பதனை பறைசாற்றுவதற்கும் சங்குதான் பயன்படுத்தப்பட்டது. முதல் முறையாக குழந்தைக்கு பால் கொடுக்கின்ற பொழுது சங்கினை இசைத்தால் அதுதான் முதற் சங்கம்.
சங்குகள் ஒரு வகை கடல்வாழ் உயிரினம். அந்த நத்தை இன ஓடை நாங்கள் சங்குகளாக பார்க்கிறோம். பொதுவாக வெள்ளை நிறத்தில் இருப்பவை. இந்த சங்குகள் இடம்புரி, வலம்புரி, சஞ்சலம், பஞ்சசான்யம் என்று பல வகையில் வகைப்படுத்தப்படுகின்றன. 1000 இடம்புரி சங்குகள், அதாவது இடஞ்சுழியாக வளைந்து வருவது கிடைக்கும் இடத்தில் ஒரு வலம்புரி சங்கும், 1000 வலம்புரி சங்குகள், அதாவது வலம்புரியாக சங்கு வளைந்து வருவது கிடைக்கும் இடத்தில் ஒரு சஞ்சலமும், வலம்புரியில் 3 கோடுகள் உள்ளது சஞ்சலம். 1000 சஞ்சலம் கிடைக்கும் இடத்தில் ஒரு பஞ்சசான்யமும் கிடைக்குமாம். வலம்புரியில் அதன் நிறம் கோடுகளை பொறுத்து கணேச சங்கு, தேவி சங்கு, விஷ்ணு சங்கு எனவும் வகைப்படுத்துவார்கள். இவை மட்டுமன்றி மணிச்சங்கு, பால் சங்கு, முள் சங்கு, வரிச்சங்கு, வெண் சங்கு என்ற பல வகையான சங்குகளும் உள்ளன. இந்த சங்கு சைவ சமயத்தவர்களின் கடவுளான மகாவிஷ்ணுவின் கைகளில் இருக்கின்றது. சங்கு சக்கரம் தரித்த மகாவிஷ்ணுவின் படங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த சங்கை மகாவிஷ்ணு மச்சவதாரம் எடுக்கும் பொழுது ஆழ்கடலில் இருந்து கொண்டு வந்தார் என்கின்ற புராண கதைகளும் உண்டு. மருத்துவத்திலே சங்கினுடைய பயன்பாடு பல காலமாக இருந்து வருகிறது. ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், சீன மருத்துவம் போன்ற பல மருத்துவ முறைகள் சங்கை பயன்படுத்துகின்றன. சித்தர்களில் ஒருவரான போகர் சங்கின் தோற்றம் குறித்தும் சங்கு சுத்தி, சங்கு பஸ்பம் செய்வது குறித்தும் விரிவாக தனது பாடல்களிலே விளக்கியுள்ளார்.
தேரையார் என்ற சித்தரும் தனது பாடல்களிலே சங்கு பஸ்பம் செய்யும் முறை பற்றியும் விளக்கியுள்ளார். சங்கு பஸ்பம் பல கொடிய நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. காச நோய், எலும்புருக்கி, தைராய்டு போன்ற நோய்கள் இந்த சங்கு பஸ்பத்தை பயன்படுத்தி குணமாகின்றன என்று கூறுகிறார்கள். மேலும் இந்த சங்கிலே நீரும் மூலிகைகளும் இட்டு அருந்துவதால் பல நன்மைகள் கிடைக்கும் என்றும் கூறுகிறார்கள். அதனால்தான் சிறு வயதிலே குழந்தைகளுக்கு சங்கிலே பாலை இட்டு கொடுப்பார்கள். இந்த வகையிலே சங்கு தமிழர்களுடைய வாழ்வியலிலே பிறந்த நாள் முதல் அவர்கள் இறந்த பின்பும் தொடர்கின்றது. முந்தைய காலங்களிலே ஒரு குழந்தை பிறந்து விட்டால் சங்கை ஊதிப்பார்கள், மகிழ்வார்கள். அது மட்டுமில்லாது திருமணச் சடங்குகள் மற்றும் ஒரு பெண் வயதுக்கு வந்துவிட்டாள் என்பதை அறிவிப்பதற்காகவும் சங்கு ஊதப்பட்டிருக்கின்றது, பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பது வரலாறு. அது மட்டுமில்லாமல் இறுதியாக இறுதிச் சடங்கின் போது சங்கு ஊது பண்பாட்டியல் வழக்கமாக இருக்கிறது. இப்பொழுது கோவில்களிலே சங்குகள் இறைவனுக்காக ஊதப்படுகின்றன. மார்கழி மாதத்திலே குறிப்பாக திருவெம்பாவை நாட்களிலே சங்கு, சேமக்கலம் போன்ற வாத்திய கருவிகள் இசைக்கப்பட்டு ஊரில் உள்ளவர்களை திருவெம்பாவை பாடி துயிலெழுப்புவார்கள். சமயச் சடங்குகளிலே சங்கு சங்காபிஷேகங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. 108 சங்காபிஷேகம் மற்றும் 1008 சங்காபிஷேகம் போன்றவை கோவில்களிலே இடம்பெறுகின்றன. சங்க இலக்கியங்களில் பல அரசியர் சங்கு வளையல்களை தங்கள் மாணிக்க ரத்தின வளையல்களோடு ஒன்றாக அணிந்திருந்த செய்தியும் குறிக்கப்பட்டுள்ளது. கங்கை சமவெளி மற்றும் வங்காளதேசத்தில் இன்றும் சங்கு வளையல்களும் சங்குத்தாலியும் அணிவது வழக்கமாக இருக்கிறது. சங்கில் இருந்து வளையல்கள் தயாரிக்கும் முறை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே எங்கள் தமிழரிடையே அந்த தொழில்நுட்பம் இருந்தது என்ற சான்றுகளும் நமக்கு கிடைத்துள்ளன. சங்கு ஒரு சுப சகுனத்துக்குரிய கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சங்குகளை பண்டைய காலங்களிலே போர்க்களங்களிலே பயன்படுத்தியிருக்கிறார்கள். சங்கநாதம் முழங்க போர் ஆரம்பமாவதையும் போர் முடிவடைவதையும் குறிப்பதோடு இந்த சங்குகள் போரிலே வெற்றி அடைந்த பின்னர் வெற்றி அடைந்த அந்த அணியினரால் வெற்றி சங்காக முழங்கப்பட்டிருக்கிறது என்பதும் வரலாறு.
உண்மையிலே இந்த சங்கை ஊதி ஒலிப்பதால் உங்கள் நுரையீரல் கூட ஒரு பயிற்சியை பெற்றுக்கொள்கிறது. உங்கள் உடல் சுத்தமாகவும் நோய் நொடிகள் குறைவாகவும் உங்களுடைய சுவாசங்கள் மிகவும் சீராக அமைவதற்கு உதவுகின்றன என்கின்ற கருத்து இருக்கின்ற வேளையிலே சங்கும் அவ்வாறான ஒரு நன்மையை உங்கள் உடலுக்கு தரும். இந்த வகையிலே நாங்கள் சங்கினுடைய பயன்பாட்டை மறக்காமல் எம் தமிழருடைய வாழ்விலே பயணித்து கொண்டிருக்கின்ற இந்த சங்கை நாங்கள் பயன்படுத்துவோமாக. இந்த சங்கின் மகத்துவத்தை உணர்வோமாக. நன்றி, வணக்கம்.